இந்த வீடியோவை வழங்குவோர் ஏசுத்தி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய் வைத்து கேம் விளையாடி 50 லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். பேக் டு பேக் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க பிகில் டீம்லேருந்து. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு சடனாக எல்லாமே ஆல் ஆஃப் ஆகிட்டாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீசர் கேட்டுருந்தாலும் நீங்கள் ஆள் வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் பயங்கரமாக வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எப்படா டீசர் விடுவீங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிருந்தாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த டீசர் வருமா வராதா, இல்லை ட்ரெய்லர் விடுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா தலைக்குள்ளே சுற்றிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கு நடுவில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருந்தாங்க. அக்டோபர் மாதம் வந்து கரெக்டாக வந்து இந்த ஃபஸ்ட்டு வீக்கே ட்ரைலரோ இல்லை டீசரோ கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. டாக்கும் நிறைய ஓடிட்டு இருந்தது. பட் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா இன்ன வரைக்கும் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதாமா அப்படின்ற மாதிரி வந்து இன்ன வரைக்கும் எந்த அப்டேட்டுமே கொடுக்கல. ஆனால் ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு சூப்பரான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. நீங்கள் ட்ரைலர்லாம் கொடுக்க வேணாம், டீசரும் கொடுக்க வேணாம், நாங்கள் டேரெக்டாக படத்தையே போய் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பொதுவாகவே நம்ம வந்து ஒரு ரசிகனாக வந்து ஒரு படத்தோட டீசரோ ட்ரைலரோ எதிர்பார்க்கறது எந்த ஒரு குத்தமே கிடையாது. பட் ஆனால் வரல அப்படின்னு நினைக்கும் நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் பிகில் படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் தியேட்டரில் போய் எந்த எக்ஸ்பெக்டேஷன் எந்த ஸ்பாய்லருமே இல்லாமல் போய் பாருங்கள். கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு வேற லெவல் ஜேர்னி வந்து கூட்டு போவோம். ஏன்னா ஆல்ரெடி இந்த படத்தோட ப்ரொடியூசரே சொல்லிட்டாங்க இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காம்பினேஷனை பற்றி நம்ம நல்லாவே தெரியும். ஸோ அதனால் எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். ஸோ ஜாலியாக இருங்க. ஸோ பொறுத்தார் பூமி ஆழ்வார் அந்த ஒரு பழமொழியை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. தீபாவளி அன்னைக்கு பிகில் வந்து உங்களோடது இல்லை நம்மளோடது. ஸோ தல தளபதி ரசிகர்கள்லாம் சேர்ந்து கொண்டாடுவோம், அந்த பிகிலை சேர்ந்து அடிப்போம்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட்குள்ளே போயிடுவோம். ஸோ நம்ம தல தளபதி அவங்க ரெண்டு பேருமே வந்து நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து பிரிக்கவே முடியாது. அவங்க முன்னணியில் இருக்காங்க அப்படின்னா ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியும் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் ஒரு அர்த்தம். அந்த அர்த்தத்தில் இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே நம்ம வந்து ஒரே இடத்துல எப்பயுமே பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே ரெண்டு ஈல்டு பாயிண்ட்ல இருக்காங்க. இவர் ஒரு பக்கம் பிஸியாக இருக்கார், இவர் ஒரு பக்கம் பிஸியாக இருக்கார், நிறைய படங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் வந்து இப்போ சின்னதாக ஒரு விஷயம் வந்து ஷேர் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா பிரபு சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து புகழ்ந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு. தலையும் இருக்கட்டும் தளபதியும் இருக்கட்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து என்னோட அப்பா அதாவது சிவாஜி சாரை பற்றி ஒரு பெருமையான விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா வசந்த மாளிகை படம் வந்து ரெண்டு பேரும் பார்த்துட்டு வந்து ரெண்டு பேரும் ஒரே கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. தலையா இருக்கட்டும் தளபதியா இருக்கட்டும் ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க ஒரு மேடையில். ஸோ அதுக்கு முன்னாடி யாரை பற்றி அப்படின்னா நம்ம சிவாஜி சார் பற்றி தான். சிவாஜி சாரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அவரோட ஆக்டிங் வந்து யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ அவர் அந்த சிவாஜி அப்படின்ற பேர் இருக்குன்னா அவர் அந்த பேர் அவருக்கு மட்டுமே உரித்தான பேர் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. கர்ணன் படமாக இருக்கட்டும் நிறைய படங்கள் அவரோட ஆக்டிங்லாம் பார்த்து வியந்திருக்கோம். முன்னாடி நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது என்னப்பா அப்படி ஓவர் டூலாம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தோணும். பட் ஆனால் அந்த காலத்தில் அவரோட ஆக்டிங்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கடல்லையே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் என்னாச்சு நிறைய பேர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே தான் பார்த்தீங்கன்னா தலையும் தளபதியும் ஒரே மேடையில் சொல்லியிருக்காங்க. சார் அவர் மாதிரிலாம் யாருமே நடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது இப்போ சொன்னது இல்லை, முன்னாடியே சொன்னது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபு சார் வந்து அதை சொல்லி அந்த விஷயம் வந்து பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சினிமாக்குள்ளே சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. முக்கியமாக அந்த தல தளபதி இவங்க ரெண்டு பேர் எது சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆடியோ லான்ச்சில் ஏதோ சின்ன ஒரு விஷயம் சொன்னால் கூட அதை வந்து அரசியலாக மாற்றுற அளவுக்கு கூட பெரிய சக்தி வாய்ந்திருக்கு அப்படின்னா, ஸோ அவ்வளோ ரசிகர்கள் ஃபேன் பேசிஸ் வந்து இருக்காங்க. ஸோ எல்லாருமே நல்ல விஷயங்களை நீங்கள் முன்னெடுத்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமான ஒரு அப்டேட் மட்டும் கொடுத்துட்டு, இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace2Three. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய்க்கு கேம் விளையாடி 50 லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.